இயேசு கிறிஸ்துவின் விளையரம் பெற்ற பரிசுத்தமல நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் உங்கள் குறைவுகளை கத்தன் நிறைவாக்குகிற நல்ல நாட்களாய் இன்றும் இந்த உங்களுக்கு மாறட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் வாசித்து கேட்கலாம் ஒரு தேவனுடைய வார்த்தையை என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம்

ஒரு முறை தன்னுடைய மனைவி கடிதம் எழுதியிருந்தார் இருபத்தைந்து சென்ட் பணம் நிறைய வாக்குத்தட்டங்களும் இருக்கிறது என்று எழுதியிருந்தார் கத்திர கிறிஸ்தவத்தில் அதனால தான் அன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பத்தோரு மில்லியன் கிறிஸ்தவர்கள் விசுவாசிகள் சீனாவில் உண்டு இந்த சரித்திரத்தை நாம் வாசிக்கும் போது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி பத்து லட்சம் ஜனங்கள் அந்த சீன தேசத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் காரணம் விசுவாசத்தோடு தேவன் குறைவுகளை பார்த்துக் கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு ஓடினார்கள் அழைப்பிருந்தாங்க நூத்தம்ப பள்ளிகளோடு ஆரம்பிச்சிருந்தாங்க எவ்வளவு பணம் தேவைப்பட்டு எவ்வளவு நெருக்கடி எதிர்ப்புகள் ஒரு பக்கம் ஆனால் சீன தேசத்திலே அவர் ஆற்றின பணி கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தலை சிறந்த பணி காரணம் தெரியுமா தேவன் என் குறைவுகளெல்லாம் பார்த்துக் கொள்வார் குறைவுபட்டிருக்கீங்களோ மனிதர்கள் குறைவை நிறைவாக்க முடியாது வேதம் சொல்லுகிறது நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும் அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கர்த்தர் சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும் கர்த்தரை தேர்தலுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது குறைவுகளை கட்டாயம் இயேசு நிறைவாக்குவார் அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் நம்புங்கள் ஆராதியங்கள் விசுவாசிகள் ஆண்டவர் ஆசிரியை இயேசு கிறிஸ்துவின் இவர்கள் குறை நிறைவாகட்டும் நன்மை கடுமை பிள்ளைகளை தொடரட்டும் இயேசு நாமத்தில் ஜபம் கேள்வி நாளை உங்களை சந்திக்கிறேன் அது ஒரு ஆண்டு கருவு எங்களை தாங்கட்டும்